ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஓஸ்லியா இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழித்து எங்கள் அம்மா வந்து பெரியம்மா வீட்டுக்கு வர்றாங்க. அது எதுனாலேன்னு எங்கனால தான். எங்கள் பெரியம்மா எங்களை தான் வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் நான் குழந்தைங்கள கூட்டிகிட்டு தனியாக போகிறேன்னு சொல்லிட்டு சக்தி வேலைக்கு போயிட்டாரு. தனியாக போகிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கொண்டு வந்து விடுறதுக்காக வர்றாங்க. அது நாங்கள் கட்டாயப்படுத்துறதுனால வர்றாங்க. வந்துட்டு ஈவினிங் உடனே ரிட்டர்ன் வந்துடுவாங்க. நாங்கள் வந்து நாளைக்கு வருவோம். இன்றைக்கி இங்கே போகிற பிளான் இல்லைன்னா ஆதிரன் குட்டி பார்க்க போகலான்ட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரியம்மா ஃபோன் பண்ணி வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி, சரி அவங்களையும் பார்த்தாகணும்னு சொல்லிட்டு இந்த வாரம் அங்கே, அடுத்த வாரம் வந்து ஆதிரன் குட்டி பார்க்குற கண்டிப்பாக போகணும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு பார்த்து. ஏன்னா கேட்பீங்க, இது சொல்லும் போது இங்கெல்லாம் போகிறீங்க அங்கே போக மாட்டீங்களான்னு கேட்பீங்க. பிளானே வந்து இங்கே போகிறதா பிளானு. அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு
காலையில் நான் எந்திரிச்ச உடனே கேட்டேன், போய் ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே போகலாமான்னு.
இப்போ வந்து நாங்கள் இப்போ நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு பெரியம்மா வீட்டுக்கு போகிறோம். போயிட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த வாரம் தான் அங்கே போகணும். அந்த விளாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கிளம்பியாச்சு. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாமி இது என்ன பண்ணுறீங்க?
ஃப்ரெண்ட்ஸ், ஆராதனா குட்டி வரங்க கிளம்பியாச்சு. பட்டர்ஃப்ளை கிளிப்பு காட்டிடுமா? இதுக்கு பேர் என்னம்மா?
பூச்சி.
இது என்ன பூச்சி?
கண்ணாப்பூச்சி.
பட்டாம்பூச்சின்னு சொல்லி கொடுத்தா அப்படியே இருந்து கண்ணாம்பூச்சி கண்ணாம்பூச்சி புது பேர் வச்சுக்கிறாங்க. இது இது பொட்டு அழிஞ்சிருச்சு. வெயிலுக்கு வந்து பனியன் தான் வேணும்னு சொல்லி அழுகுறாங்க. நீங்கள் வந்து கேட்பீங்க கவுன் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி. இவங்க இதுதான் வேணுங்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. சுகாஸ் பாருங்க, அதை விட அறுத பழசு எடுத்து போட்டிருக்கு. காட்டி வீடியோ. இந்த வண்டியில தான் நாங்கள் 4 பேரும் கிளம்ப போகிறோம். பெரியமாட்ட சொல்லவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் பண்ணி ஷாக் ஆயிடுவாங்க. அப்படியே ஆனந்தத்தில் திளைத்து விடுவார்.
செருப்படுத்தி உள்ள போட மாட்டேங்களா?
ஓகே, அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். ஏன் சுகாஸ்? வயல்கிட்ட போயிட்டு வெயில் வேற கொளுத்துது, அதனால எங்கேயுமே நிற்க முடியல.
வந்திருக்கிற
பெரிய பெரிய ரியாக்ஷனை பார்க்கலாம். தள்ளு சுகாஸ்.
சொல்லு.
பெரிய பேருக்கு தெரியல.
அப்படின்னு
பேக்க வாங்க சுகாஸ், அந்த பையன் வாங்க.
நல்லா இருக்கிறீங்களா? உடம்பு நல்லா இருக்குதுங்களா? சாப்பிட்டீங்களா?
நாளைக்கு வருவாங்க பாப்பல்ல அப்படின்னு மட்டும் சொல்லு.
பெரியவருக்கு ஒரே புன்னகை. ஏன் பெரியவா பல்லு பாருங்க, எல்லா பல்லும் தெரியும்.
உடம்பெல்லாம்
சரிங்க.
ஏ அதில் எதுவும் இல்லை, போட்டு தரவா, கை கழுவிட்டு வா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து சேனைக்கிழங்கு வந்து கொண்டு வந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு. கை கழுவிட்டு வா போ. இங்கே வந்து பார்த்தா என்ன ஒரு அதிசயம்னா அதே சேனைக்கிழங்கு செஞ்சு வச்சிருக்குது எங்கள் பெரியம்மா. காலி ஆயிடுச்சு.
வெட்டி கடவுள் பணம் கொண்டு
சாப்பாடு ஓட்டா? இல்லை அப்புறம் போட்டு தர மாட்டேன். இப்படியெல்லாம் ஓடினா
அந்த ஏப்பா அத்தனை தூரம் போய் மட்டை கம்பி அங்க இருக்குது, மட்டை இங்க இருக்குது.
ஐயோ, எங்க இருந்தாலும் பேர் பாரு, தென்னை மரம் வீட்லயே ஆகாது.
இல்லைக்கா, அந்த கம்பிக்கு இதுக்கு சம்மதமே இல்லைவா. அது தள்ளித்தான் எட்டத்தான் இருக்குது. அதெல்லாம் அறுக்கவே வேண்டியதில்ல, விட்டுருங்க கம்முன்னு.
கரண்ட்டுக்கார் வரும்போதெல்லாம் பேசுகிறாங்களாம்மா.
மரம் வளர்த்துக்கோ.
கரண்ட்டுக்காரர் பேசுறாங்க, என்ன பண்றது?
கரண்ட்காரர் பேசுறாங்க.
அந்த பக்கம் சாயாதக்கா, மரமெல்லாம் 100 வருஷமான மரம் கூட இருக்குது, சாயுதாம்மா.
இல்ல
அது எதுக்கு அந்த பக்கம் மரம் சாஞ்சு முறிஞ்சு விழுமா?
ஃப்ரெண்ட்ஸ் இந்த தென்னை மரத்தை வந்து கரண்ட்டுக்காரு வெட்ட சொல்கிறாங்களாமா. எங்கள் அம்மா வேண்டாங்குது.
கரண்ட்காரர் பேசுறாங்க. நீங்க அண்ணாடி வெட்டு வெட்டி விடுறது
கரண்ட்டுக்காரனுக்கு மீற முடியாது நாம.
ஃப்ரெண்ட்ஸ் பெரியம்மா வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. வந்தோடனே பெரியம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பெரியப்பா தான் என்னமோ மாதிரி பார்த்துட்டு இருந்தார். சந்தோஷப்படுவார், ஆனால் அவர் ரியாக்ஷன் கொடுக்கல. பெரியம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போ வந்து அவங்களாம் பேசிட்டு போனதுக்கப்புறம் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். கரண்ட்டுக்கார் வந்து நம்ம பெரியம்மா வீட்டோட தென்னை மரத்தை வந்து வெட்ட சொன்னாங்களாமா. எங்கள் பெரியம்மா வெட்டுறேன்னு சொல்லி ஆளுக்கு சொல்லிட்டாங்களாமா. அதுக்கு தான் வர சொன்னாங்களாமா. எங்கள் அம்மா வந்து அது வேண்டாம் வெட்டாதீங்கிறாங்க. அந்த ஆர்கியூமெண்ட் வந்து இப்போ போயிட்டுருக்குது. ஃபைனலி என்ன முடிவு பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாம் போனதுக்கப்புறமா நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
இருக்கிறீங்க.
வெங்காயம் மிளகாய் அரியறதுங்களா?
ஆமா அறிங்கோ. நீங்க அது அதை வெடியா மட்டும் கொடுத்துருக்கிறீங்க.
என்ன குழம்புக்குங்க?
முட்டைக்கோசு வறுக்கிறோங்கோ.
முட்டைக்கோசெல்லாம் எங்களுக்கு பிடிக்காதுங்களே.
ஆமாம், முட்டைக்கோசு வறுக்கணுங்க.
எங்களுக்கு பிடிக்காதுங்க.
கா
எங்களுக்கெல்லாம் பிடிக்காதுங்க அதெல்லாம்.
பிடிக்காதா?
ஆஹா,
ஏன் பிடிக்காது?
அதெல்லாம் பிடிக்காதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் காலையில் செஞ்ச சமையல் வந்து காலி ஆயிடுச்சு.
என்ன இது என்ன என்ன சாப்பிட காய்ச்சிருங்க?
கொஞ்சம் தான் இருந்துச்சு. அவங்களுக்கு அளவாக செஞ்சுருந்தாங்க. அதனால் எங்கள் அம்மா ஊருக்கு ஈவினிங் போகிறதுனால மறுபடியும் சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி காய் வணக்குறாங்க.
நாங்கள் அதுதான் சாப்பிடுவோம்.
எங்கள் அம்மா வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க டயர்டாகி. காலையிலேருந்து அங்கே ஒரே வேலை, நிற்கிற கூட நேரம் இல்லை. அதனால் இங்கே வந்து கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சு, சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ போகும்போது சரி ஒரு டைம் சாப்பிட்டு போகட்டும், இப்போ சாப்பாடு பத்தலையேன்னு சொல்லி மறுபடியும் சமையல் செய்கிறாங்க பெரியம்மா. இங்கே உட்காரவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஃபேனும் இல்லையே இருந்தாலும் ஒரு ஃபேன் மாட்டணும். ரொம்ப உறக்கமாக இருக்குது, பயங்கர உப்பசம் அடிக்குது. எப்பா நீங்களே செய்யுங்க, நாங்களாம் செய்ய மாட்டோம்.
நீங்கள் தான் செய்யணும், நாங்கள்லாம் ஆக்க மாட்டோங்கோ.
நாங்கள் எங்களுக்கெல்லாம் முட்டைக்கோசா பிடிக்காது. நீங்கள் அதை சாப்பிட சொன்னீங்கன்னா
சாப்பாடு சாப்பாடு நீங்கள் தான் எல்லாம் பண்ணணுங்கோ.
நாங்கள் தான் பண்ணணுங்களா?
ஊர்க்காரர் வந்தால் சாப்பாடு ஆகி சாப்பிட்டு போக வேண்டியதானோ.
அப்படித்தான் பண்ணணுங்களா?
ஆமாம், நாங்கள்லாம் செஞ்சு போட மாட்டோம்.
ஆ.
நீங்களும் வந்து செஞ்சு சாப்பிட்டு போக வேண்டியதுதான்.
டீ கூட வச்சு தர மாட்டீங்களா?
ஆ.
டீ
அதுவும் கூட வச்சு தர மாட்டோம்.
அது கூட வச்சு தரலீங்க ஃப்ரெண்ட்ஸ், அநியாயம்.
ஆ, அதையுமே வச்சு தர மாட்டோம். நீங்கள் தான் வச்சு கொடுத்துட்டு போகணும்.
ஐயோ சாமி.
நீங்களே எல்லாம் பண்ணி கொடுத்துக்குங்க.
பாருங்க, ஆராதனை விளையாடிட்டு இருக்குது. டேய் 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 டேய், ஆமா தூங்கி கொண்டிருக்கிறது. தக்காளி என்ன ரேட்டு?
தக்காளி 60 ரூபாங்கோ.
60 ரூபாயா?
100 கிலோ 60 ரூபாங்கோ. 60 ரூபா, 45 ரூபா.
ம் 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 45 ரூபா பரவாயில்லையே.
பரவாயில்லையா? ஆ, இந்த பழம்னால நான் இந்த பெரும்பாலும் எச்சு சொல்கிறாங்க.
ம் எங்கள் ஊரில் அதை விட ரேட் அதிகம்.
உங்கள் ஊரில் ரேட்டாக இருக்குங்களா?
ஆமாங்க.
எங்கள் ஊரில் அந்த மேல் கடையில் 60 ரூபாய்க்கும் கம்மியே இல்லைங்களாம்மா.
அப்படிங்களா?
அப்புறம் அதை விட்டால் கீழ்கடையில் எங்கிட்ட கேட்டால் ஏதோ கம்மியாக இருக்கிற வரையிலும் கொஞ்சம் வாங்கிக்க வேண்டியதாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, மாம்பழமும் திராட்சையும் வாங்கிட்டு வந்தேன். மாம்பழம் வந்து 100 ரூபா ஒரு கிலோ, திராட்சை வந்து 60 ரூபாய்க்கு வாங்கினேன்.
மங்களாபுத்தூர்லேயே 70 ரூபாங்க ஒரு கிலோ. மங்களாபுத்தூர்ல வாங்குற மாதிரி இல்லை.
அது எங்கே வச்சிருக்குதுன்னு வருங்க தெரியுமா? என்னங்க?
தக்காளி அரிஞ்சு நீங்கள் ரசம் வைங்க பார்க்கல.
நாங்கள் எதுவுமே செய்ய மாட்டோங்க, ரெஸ்ட் எடுப்போங்க.
நாங்கள்லாம் ஒன்றுமே செய்ய மாட்டோம். நாங்கள் அரிஞ்சு கொடுக்கறதால சரிங்க.
அதையும் செய்யாதீங்க, எதுக்கு செய்கிறீங்க? போய் படுத்து தூங்குங்க.
அப்புறம் நீங்கள் போகிறதுக்குள்ள எப்படி சாப்பாடு ஆகி சாப்பிட்டு போகிறது?
நாங்கள் சாப்பிடாமையே அங்கே போய் ஆக்கி சாப்பிட்டுக்கிறோங்க.
இங்கே அங்கேயும் போய் ஆக்கிக்கிறீங்களா?
ஆங்க.
சரி, அப்படின்னு உங்கள் ஊர்லேயும் போய் ஆக்கி தின்னுக்கு நாங்கள் ஆக்கி தின்னுக்கிறோம். நாங்கள் மட்டும் எங்களுக்கு அளவை போட்டு ஆக்கிக்கிறோம்.
விவரமா இருக்கிறீங்க. ஆ
நீங்கள் மட்டும் அங்கே போய் ஆக்கி இங்கே சாப்பிட்டுக்குங்க.
ஆ. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட மாதிரியே என் பெரியப்பாவும் கேட்குறாரு, ஏன் வீடு கட்டலையா, அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்ப்போம், அதுக்கு எப்போ நேரம் வருமோ தெரில. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு விளாகில் பார்க்கலாம். ரொம்ப வேர்க்குது, என்னால் முடியல. அம்மா தூங்கிட்டு இருக்கிறாங்க, ஈவினிங் கிளம்புவாங்க. இப்போ நான் சமையல் வேலை செய்யணும், செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நீங்கள் அரிஞ்சு வணக்குங்க வணக்குங்க. டேட்டங்க வேற ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாங்க, சாப்பாடே செய்ய மாட்டேங்கிறாங்க.
நிறைய பேர் கேட்குறாங்க, பெரியம்மா எங்க பெரியம்மா எங்க அப்படின்னு கேட்குறாங்க.
உங்கள் பெரியம்மா சோறாக்கிட்டு இருக்குங்க, சோறு ஆக்க மாட்டேங்கிறாங்க.
ஊர்ல இருக்கிறேன்ல, பெரியமால வீடியோ போடுங்க அப்படிங்கிறாங்க. ஹாய் சொல்லு.
பெரியம்மா வீட்டுக்கு வந்தால் தானுங்க வெளியே போடுவாங்க, வர்றதே இல்லைங்க. எப்பாச்சும் ஒரு நாளைக்கு வர்றாங்க.
அட பாவி.
இங்கே வாங்க, சாப்பாடே செய்ய மாட்டேங்கிறாங்க. நாங்களே செஞ்சு போடுறதுங்களாம்மா, இவங்களுக்கு நாங்கள் ஆக்கி போடுறதுங்க.
டிவி ரிமோட் பேர் சொல்லு. டிவிக்கு அமுத்துவோம்ல, அது என்னது?
டிமானுங்க.
எங்கிட்ட
டிமாண்ட் இப்போலாம் ரிமோட்டுக்கு வெரி டிமாண்ட். ஐயோ நீங்கள் கேட்டது சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா?
எம்மாடு டிமாண்ட்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த விளாக்ல பார்க்கலாம். பாய். வேலை வேறு இருக்குது, வேர்க்குது, என்னால் முடியல. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு வீடியோ போடுறோம்.
ஏங்க ஊருக்காரர் வந்து எங்களுக்கு சோறாக்கி போட்டால் கூட நாங்கள் சாப்பிடுவோங்க. என் வீடுக்காரர் செஞ்சு போடணுங்களா? எல்லாம் பாருங்க, வீடுக்கு நாங்கள் செய்ய ஒன்று மாட்டேங்குது.
ஆக்கி வச்சிருவானு அண்டாவில். நாங்கள் வர்றேன்னு சொன்னாலே ஆக்கி அண்டாவில் வச்சிட வேண்டியதானோ?
ஏன் இங்க பாருங்க, அவங்க வர்றேன்னு சொன்னால் அண்டாவில் ஆக்கி வச்சு எடுத்து கொட்டி வச்சிடுறதுங்களாமே, இவன் சாப்பிட்டு போகிறதுங்களாமே. எப்படி சாப்பிட்டு படுத்து தூங்கிக்குவாங்களாமா?
சாப்பிட்டு தூங்கிட்டு போகிறோம்.
நாங்கள் செய்யணுங்களாமா? அதெல்லாம் பண்ணுறது.
இங்கே பாருங்க ஆறாவது. இது யார் செஞ்சது? வண்டி பாருங்க, ஆறாவது வண்டி. இந்தாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.